வணக்கம். பொருளாதார வளர்ச்சியை சமூகம் மாற்றம் பெறும் என்ற வார்த்தைகளை வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதன் முதலாக இந்த சமூகம் வியாபாரத்திலே தொழில் பொருளாதாரத்தில் முன்னேற வேண்டும் என்பதற்காக தேவேந்திரகுல மல்லர் தொழில் வர்த்தக சபை உருவாக்கப்பட்டு அந்த வர்த்தக சபையின் மூலமாக ஏறக்குறைய சென்னையில இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வாடகை கொடுத்து நடத்தி கொண்டிருந்த பெருமை என்னையும் என்னை சார்ந்த உயர் அதிகாரிகளுக்கும் சேரும். இதுல எனக்கு ரொம்ப பெருமை. முதன் முதலாக தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கின்ற அத்தனை தேவேந்திர சொந்தங்கள் என்னை லைன்ல வந்து ஒவ்வொருத்தரும் கருத்து கேட்பாங்க. இப்ப நான் ஒண்ணு சொல்லிடுறேன், வியாபாரம் என்பது கோடி வைத்து செய்யக்கூடியது அல்ல. ஒரு ரூபாய் கூட இல்லாமல் பிசினஸ் செய்யலாம். இங்கே வேளாண் விஞ்ஞானி அருமை சகோதரர் தங்கசாமி அவர்கள் இருக்கின்றார். அவருக்கு ஒரு ஒரு இதை கொடுத்துட்டு போற ஒரு டிப்ஸ். நான் இதை ஏற்கனவே செய்து அதை சாதித்தவன் என்ற முறையிலே ஒரு தொழிலை ஒரு இயக்கத்தை நடத்துறதுக்கு முன்னே அந்த இயக்கத்தை எந்த கான்செப்டை கொண்டு போறாங்கிறத தெரிஞ்ச பிறகுதான் அவன் தலைவனாக ஆக முடியும். அந்த அடிப்படையில தான் நான் ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி மாதம் இந்த வர்த்தக சபை உருவாக்கப்பட்டு ஒரு ரூபாய் கூட இல்லாம வியாபாரம் பண்ணலாம் எப்படியா அப்படின்னு கேட்பீங்க. ஒரு சின்ன உதாரணமா சொல்றேன், உதாரணத்துக்கு சொல்றேன். இன்னைக்கு நாடு ஃபுல்லா வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய் இதெல்லாம் மறந்துட்டாங்க. Chicken fry, chicken sixty five இப்படி இப்படிதான் இருக்கு, முட்டை எக் எடுத்து அந்த எக் இருக்கு பாருங்க. அந்த ஒவ்வொரு சால்னா கடையிலையும் பார்த்தீங்கன்னா உடச்சு ஓட்டு முட்டை தோலை உடச்சு உடச்சு இப்படி போடுவாங்க. அந்த முட்டை தோலை அந்த மூடியை எடுத்துக்கொண்டு போய் கலெக்ட் பண்ணி அதை கிளீன் பண்ணி அதை பவுடர் ஆக்கி அந்த பவுடரை வந்து விவசாயத்திற்கு நீங்கள் கொடுப்பீர்களே என்று சொன்னால் நிச்சயமாக ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். இது பைசா இல்லாம செய்யக்கூடிய தொழில். அதே மாதிரி இருபது ரூபாய் இருந்தா போதும். ஒரு நாளைக்கு இருபது ரூபாய் பாக்கெட்ல வச்சுட்டு நாலு இடத்துல போய் நியூஸ் பேப்பர் வாங்குங்க, அதை கொண்டு மற்றவன்ட்ட போடுங்க, அது வந்து காசாகும். அதே மாதிரி கோடிக்கணக்கில் செய்யலாம். இந்த தேவேந்திர சமுதாயத்திற்கு நான் ஒரு அறைகூவல் விடுக்கின்றேன். லட்சோப லட்சம் கோடிக்கணக்கான தேவேந்திர மக்கள், லட்சக்கணக்கிலே அரசு ஊழியர்கள், அதிகாரிகள், வர்த்தகத்தில் உயர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். நாம் எதை எதையோ பேசிக்கொண்டே இருக்கின்றோம். வாட்ஸ்அப் தளத்தில் வீரவசனங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நான் அதை தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் ஒரு லட்சியத்தோடு எதையும் செய்ய வேண்டும். இந்த தேவேந்திர சமுதாயம் மனசு வச்சா ஒரு வருஷத்துல இன்னைக்கு நாடார்கள் எப்படி ஒரு வங்கியை உருவாக்குகிறார்களோ அதே மாதிரி ஒரு வங்கியை தேவேந்திர குல வேளாளர் மக்கள் உருவாக்க முடியும். ஒரு லட்சம் அரசு ஊழியர்கள் இருக்கின்றார்கள். ஒரே ஒரு மாசத்துக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் கொடுங்க. ஒரு லட்சம் பேர் ஆயிரம் எவ்வளவு தம்பி? பன்னெண்டு கோடி. அஞ்சு லட்சம் இருந்ததுன்னா ஒரு மர்கண்டைல் பேங்க் மாதிரி நம்ம ஒரு உருவாக்க முடியும். இதே மாதிரி இது இதை கொடுத்த பிறகு நம்மளுடைய தொழிலதிபர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. ஆகவே ஒரு லட்சியம், ஒரு சமூக முன்னேற்றம் என்பது பொருளாதார வளர்ச்சி. பொருளாதார வளர்ச்சி வருவதற்கு வியாபாரங்கள் மிகவும் உயர்ந்தது, கல்வி, தொழில்நுட்பம் இதெல்லாம் உயர்ந்தது. ஆகவே அருமை சகோதரர்களே, இன்றைக்கு இந்த உதவிக்குழு நடத்துகின்ற இந்த நிறுவனத்தை இதுக்காக என்ன தம்பி சோலை பழனிவேல்ராஜன் அவர்கள் அங்கிருந்து என்னை அழைச்சாரு. நான் கண்டிப்பா வந்தேன். ஏன்னா நீங்க தான் வந்து முதல் முதல்ல வர்த்தக சபையை உருவாக்கியவர். ஆகவே நீங்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னதுனால நான் உடனே சென்னையிலிருந்து வந்தேன். ரொம்ப பெருமையா இருக்கு. இறுதியாக சொல்கின்றேன், ஒரு கோடி தேர்தல் போல் உறவுகளாய் நாம் இணைவோம். சொல்லுங்க, ஊர் கூடி தேர்தல் போம், உறவுகளாய் நாம் இணைவோம், பட்டியல் வெளியேற்றம் வென்றெடுப்போம் என்று உறுதி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.